ஹாய் புவஸ், நினைத்ததை சாதித்து காட்டிய சக்திவேல், அவமானத்தில் பாண்டியன் குடும்பமாம், சொதப்பிய அரசி. வாங்க வீடியோவை மூலியமாக காண்கலாம். அதாவது பாண்டியன் ஸ்டோர் 2 சீரியல் தான் சக்திவேல் பொறுத்தவரை பாண்டியன் குடும்பத்தை எப்படியாவது அவமானப்படுத்த வேண்டும் என்று நினைப்பு இருக்கிறதாம். அதற்கு காரணமாகத்தான் ஆசையாக வளர்த்த தங்கச்சியை வீட்டை விட்டு போய் பாண்டியனை கல்யாணம் பண்ணி அவமானத்தையும் ஏற்படுத்தி விட்டாராம். இந்த மாதிரியான அண்ணனின் மகள் ராஜியும் குடும்பத்தை தலைகுனிய வைத்துவிட்டு கதிர் பொண்டாட்டியாக வந்து விட்டாராம் என்ற கோபத்தில் தான் சக்திவேல் பாண்டியனை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்தாராம். அதனால் பாண்டியனின் மகள் அரசியை எப்படியாவது நீ கல்யாணம் பண்ணி காட்ட வேண்டும் என்று குமரவேலுவிடம் அவர் சொன்னாராம். குமரவேலும் அப்பா சொன்னபடியே அரசியை காதலித்தது போல் நடித்து நம்ப வைத்து விட்டாராம். ஆனால் இந்த விஷயம் பாண்டியன் குடும்பத்திற்கு தெரியவர அவசர அவசரமாய் சதீசுடன் அரசிக்கு கல்யாணம் பண்ணுவதற்கு ஏற்பாடுகளும் பண்ணினார்களாம். இதை கெடுக்கும் விதமாகத்தான் குமரவேலு அரசியை கூட்டிட்டு போய் ஒரு நாள் முழுவதும் வைத்து திரும்பி வீட்டிற்கு அனுப்பிவிட்டாராம். ஆனால் அரசியை காணவில்லை என்று ஒட்டுமொத்த குடும்பமே நின்ற பொழுதுதான் குமரவேலு அரசியுடன் வந்து நின்றாராம். இதை பார்த்த சதீஷின் அம்மா அப்பா பாண்டியனை திட்டிவிட்டு சாபமும் கொடுத்துவிட்டு இடத்திலிருந்து சதீஷை கூட்டிட்டு போய்விடுகிறாராம். ஆனால் அரசியோ தனக்குத்தானே தாலி கட்டி கொண்ட தன் தலையில் தானே மண்ணை வாரி போட்டு கொண்டாராம். குமரவேலு தான் அரசி கழுத்தில் தாலி கட்டி இருக்கிறார் என்றும் அனைவரும் நினைத்து அரசியை ஒதுக்கிவிட்டார்களாம். சக்திவேல் நினைத்தபடியே அரசி அந்த வீட்டில் வாழப்போகிறார். ஆனால் அரசியை வைத்து பாண்டியன் குடும்பத்தை பழிவாங்கும் என்று நினைத்தில்தான் சக்திவேல் மற்றும் குமரவேலுக்கு அரசி கொடுக்கப் போகும் ஒவ்வொரு அடியும் மரணடியாக இருக்கும் என்று கதைக்களம் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறதாம். மேலும் இதுபோன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.